அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து நம்மள்ட்ட கன்சல்டிங் வந்த jathagam தான். வழக்கம் போல இந்த ஜாதகத்தையும் வந்து நான் டிகிரி அமைப்பெல்லாம் கொடுக்க சொல்கிறேன். கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லக்னம் தனுசு லக்னம், ராசி மிதுன ராசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிருக சீரிடம் 3ஆம் பாதம், மார்கழி திருவாதிரைன்னு சொல்லக்கூடிய பௌர்ணமி பக்கத்தில் பிறந்த jathagam தான். பௌர்ணமி பக்கத்தில் பிறந்த jathagam. சூரியன் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் பல பலன் மின்னுவார். அதுக்கப்புறம் புதன் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் திக்பலமாகி பௌர்ணமி சந்திரனுடைய நேரடி பார்வையில் பல பலன் இருப்பார். குருவுடைய நேரடி பார்வையில் எந்த கிரகமும் தொடர்பில் இல்லை. சுக்கிரனுடைய நேரடி பார்வையில் எந்த கிரகமும் தொடர்பில் இல்லை. அப்போ புதன் தான் அதிக சுபத்துவமான கிரகம். புதனுடைய தொழில்கள் வந்து சாதகமான, நம்ம லக்னத்துக்கு சாதகமான தசாபுத்திகள் நடக்கும்போது முதல் நிலை சுபத்துவ கிரகங்களுடைய தொழில்கள் அமையும் அப்படிங்கிற அடிப்படையில் குரு தசை நடந்துட்டு இருக்கிறதுனால இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டில் வந்து இருக்கிறாருங்க. ஏன்னா புதன் வந்து நல்ல பலபலன் இருக்குது. புதனுடைய ரெண்டு வீடுகளுமே, ஒரு வீடு கன்னி வீடு பாதிக்கப்படலை, மிதுன வீடு நல்லா இருக்குது. புதன் பலபலன் வந்து லக்னத்துல திக்பலமாகி குருவுடைய வீட்டில் நல்ல நிலைமையில உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ இந்த அடிப்படையில் வந்து ஐடியில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத யூகிக்க முடியுது. மிதுன வீடு வலுவோடு இருக்கிறதுனால jothidam நல்லா வரும். ஒரு சராசரி ஜோதிடரை விட jothidam வந்து இவங்களுக்குலாம் வந்து நல்லா வரும். குருஜியுடைய ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னு தான் சொன்னார். குருஜியுடைய ஸ்டூடெண்ட் தான் நான், அவங்கள்ட்ட ஏற்கனவே நான் பார்த்துருக்கேன். சரி உங்க கூட உங்கள்கிட்ட வந்து ஒரு கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு தான் வந்து இவர் வந்தார். ரெண்டே கேள்வி தான், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டாரு. வெளிநாடு எப்போ போகலாம், திருமணம் எப்போ முடியும், இதுதான் அவர் கேட்ட கேள்வி. அந்த கேள்வி ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே ஐடியில் இருக்கிறீங்களாங்கிறத வந்து கேட்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் எதுக்கு திருமணம் டிலே, ராசி லக்னத்துக்கு 7, 8ஆம் இடங்கள் பாதிக்கப்படலையே, ராசியும் லக்னமும் சமசப்தமும் ஆகி 7ஆம் இடமோ 8ஆம் இடமோ பெருசாக பாதிக்கப்படலை, 7ஆம் அதிபதி அதி உன்னத நிலையில இருக்கிறாரு, ஏன் லேட் ஆகணும்? சுக்கிரன் 7ஆம் வீடு 7ஆம் அதிபதி நல்ல நிலைமையில இருந்தா கூட சுக்கிரன் கலத்திரக்காரகனான சுக்கிரன் 18 டிகிரி, ராகு 18 டிகிரி, இந்த மாதிரி சுக்கிரன் வந்து ஒரே டிகிரியில ஆட்சி பெற்ற சுக்கிரனாக இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடாது. அப்போ அந்த தாம்பத்திய சுகம் கொடுக்கக்கூடிய வயசை நீட்டிக்கும், லேட் மேரேஜ். ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துல சுக்கிரனுடைய பார்வை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட முடியாது. ஏன்னா ராகுவோட ஒரே டிகிரி, அந்த சுக்கிரன் ஆட்சியா இருந்தா கூட அவருடைய அந்த பார்வை பலத்துடைய அந்த சதவீதங்கள் குறைந்து விடும். ஒரு 100 வாட்ஸ் பல்பு அடிக்கிற ஒலிக்கும் ஒரு 10 வாட்ஸ் பல்பு அடிக்கிற ஒலிக்கும் அந்த ஒலியுடைய டிஃபரன்ஸ் இங்க நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்ப அந்த அடிப்படையில் ஐந்தாம் இடம் பாதிப்பு. கேது அமர்ந்து, கேது மட்டும் அமர்ந்தா பாதிப்பு இல்லை, கேது அமர்ந்து சனி பார்க்கிறாரா அப்ப ஐந்தாம் இடம் பாதிப்பு. ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் சனியுடைய பார்வையில பாதிப்பு. அதுக்கப்புறம் ராசிக்கு ஐந்தாம் வீடு ஐந்தாம் அதிபதி பாதிப்பு. இந்த மாதிரி புத்திரன் சம்பந்தப்பட்ட விஷயம். அதே மாதிரி 12 குரு வந்து 12ஆம் இடத்துல இருந்தால் கூட உபய லக்னங்களுக்கு லக்னத்தில் அமர்றதை விட 12ஆம் இடம் 6, 8, 12 நட்பு வீட்டில் மறையிறது நல்லதுனாலும் கூட அங்க 12ஆம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது ஒரு மைனஸ் தான். திக்பலத்துக்கு அருகில் இருக்கிறாரு, ஓகே, இருந்தாலும் 12ல மறைஞ்சு அவரும் சனி செவ்வாய் தொடர்பு, முதலில் பாவத்துவம், அதுக்கப்புறம் பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகம், அப்புறம் சுபத்துவம். இது என்ன நடக்கும்? லேட் மேரேஜ், குழந்தைகள் அமைப்பை தாமதப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட் மேரேஜை கொடுக்கும். சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால லேட் மேரேஜ் அமைப்புகளை கொடுக்குமே ஒழிய, 7ஆம் வீடு 7ஆம் அதிபதி சூப்பரா இருக்கிறதுனாலையும், 5ஆம் அதிபதி பாதிப்படைந்தால் கூட அவர் அதிநட்பு வீட்டில் இருக்கிறதுனாலையும், குரு திக்பலத்துக்கு அருகில முதல்ல பாவத்துவம் அடுத்து சுபத்துவம் அமைப்புல இருக்கிறதுனால ஆண் வாரிசை கொஞ்சம் வந்து தடை பண்ணி பெண் குழந்தைகளை வந்து 2 பெண் குழந்தைகள், முதல் குழந்தை பெண் குழந்தை, ரெண்டாவது குழந்தை வந்து இந்த மாதிரி ஜாதகங்களை மனைவி ஜாதகத்தையும் பார்க்கணும். ஆனால் இவர் அடிப்படையில் ஆண் வாரிசுக்கு கொஞ்சம் தடை உள்ள ஜாதகம். இந்த ஜாதகத்துல திருமணம் எப்ப நடக்குங்க? இவருக்கு நடந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா குரு திசையில சுக்கிர புத்தி, குரு திசையில சுக்கிர புத்தி 11ஆம் இடத்துல களத்திர காரகன் சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. திருமணம் நடந்துருமானா அப்படிலாம் நடக்காதுங்க, நடக்காது. ஏன்னா அவர் வந்து ராகுவால கடுமையான பாவத்துவம், அப்போ அவர் திருமணத்தை கொடுக்க மாட்டார். இப்ப 11ஆம் இடத்துல உள்ள சுக்கிரன் திருமணத்தை கொடுக்கணும்னா ராகு வந்து விலகிய அமைப்புகள்ல இருந்திருக்கணும், நெருக்கமான டிகிரி, ஒரே டிகிரி, அப்போ வந்து நடக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய புத்தி, சூரிய புத்தி பாக்யாதிபதியாக வரக்கூடிய இந்த சூரியன் லக்னத்துல பௌர்ணமி சந்திரனுடைய அந்த நேரடி பார்வையில ஜொலிச்சு அழகா இருக்கிறாரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா புதன் தனி புதனுடைய இணைவுல இருக்கிறாரு, 7ஆம் அதிபதியோட இணைவுல இருக்கிறாரு. அதனால 7ஆம் வீட்டை தொடர்பு கொண்டிருக்கிறதுனால குரு திசை சூரிய புத்தி புதன் அந்தாரத்துல திருமணம் முடிஞ்சிடும். அந்தாரம் கூட கேட்டாரு, எனக்கு கொஞ்சம் அந்தாரமும் கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க அப்படின்னாரு. புதன் அந்தாரத்துல முடியக்கூடிய சான்சஸ் வந்து அதிகமாக உள்ள ஜாதகம். நீங்க அந்த முடிகிறத வச்சே உங்களுடைய ஜாதகம் லக்னத்தை அந்த லக்ன முனையை வந்து நீங்க திருத்தலாம் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி திசை எப்படி இருக்குங்க அப்படின்னாரு. வெளிநாடு கேள்வி கேட்டிருந்தார்ல, குரு திசை ஆரம்பிச்சோடனே வெளிநாடுக்கு போயிருப்பார். 12ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கிறாரு. 12ஆம் இடத்துல குரு இருந்து தசை நடத்தும் பொழுது அந்த 8 12ஆம் இடங்கள் சுபத்துவத்தின் காரணமா வெளிநாட்டுக்கு போக முடியும், நிரந்தரமா வசிக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து அந்த 12ஆம் இடத்துல சனி செவ்வாய் தொடர்பு இருக்குது பாத்தீங்களா. இது வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்தும், வெளிநாட்டுல நிரந்தரமா வசிக்கிறத மட்டுப்படுத்தும். அடுத்து சனி திசை வருது, அந்த சனி திசை வந்து ஸ்திர வீட்டுல உட்காந்துருக்காரு, கும்ப வீட்டுல. அப்ப நிரந்தரமா இருக்கக்கூடிய தடைகள் வந்து சனி திசை வரைக்கும் கொஞ்சம் தொடரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் வெளிநாட்டுக்கு குரு திசை முடிகிற வரைக்கும் தாராளமாக போயிட்டு வந்துகிட்டு இருக்கலாம். சனி திசையில கூட வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்கதான் செய்யுமே ஒழிய, அந்த 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால இவர் பிறந்த ஊரை விட்டு தள்ளி பிழைக்கிற அமைப்புகள் வந்து இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும். சனி திசை ஆரம்பிச்சோன்னே உள்ள வந்துருவாரா, வருவாரு, மறுபடியும் போயிடுவாரு. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு இருக்கிற அந்த பலன்கள் நடந்தே ஆகணும்ல. திசையில அதிகமா நடக்கும். அடுத்த கிரகங்கள் திசையில இருக்கும் போது கூட 12ஆம் இடத்து குருவுடைய பலன்கள் வந்து அது வந்து கொஞ்சம் நடந்துட்டு தாங்க இருக்கும். அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா குரு திசையில வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. ஒரு 5 வருஷம் வெளிநாட்டுல இருந்தா நல்லா சம்பாதிக்க, ஐடி ஃபீல்ட்ல தான் இருக்கிறேன். குரு திசையில நல்லா சம்பாதிச்சிருக்காரு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா லக்னாதிபதியாக வரக்கூடியவர், 4ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் நட்பு வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. வீடு கொடுத்தவனும் அதிநட்பு வீட்டுல இருக்கிறாரு. குரு ஒரே நேரத்துல சனி செவ்வாய் தொடர்பை பெற்றிருந்தால் கூட அவர் வந்து பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்துல இருக்கிறதுனால இந்த குரு வந்து நல்லா சம்பாதிக்க வச்சிருக்காருங்க. அதே நேரத்துல வந்து அந்த சனி செவ்வாய் தொடர்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சம்பாத்தியத்துடைய அளவுகள் வந்து கூடியிருக்கும். லக்னம் வலுவா இருக்குது, லக்னாதிபதி முதலில் பாவத்துவம் அடுத்து சுபத்துவங்கிற அடிப்படையில் அவரும் வலுவோட தான் இருக்கிறாரு. இப்போ சனி திசையில வந்து இவர் பாதிக்கப்பட்டுருவாரா? சனி மூன்றாம் அதிபதியாகி மூன்றாம் இடத்துல உட்காந்துருக்காங்க, செவ்வாய் பார்க்கறாங்களே, பாதிச்சிருவாரா? பாதிக்க மாட்டாருங்க, பாதிக்க மாட்டார். ஏன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் வலுவா இருக்குது, லக்னாதிபதி வலுவா இருக்கிறாருல. அப்போ எந்த தசை நடத்தினாலும் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்களை இவர் வந்து அடைய மாட்டார். அதே நேரத்தில் ஒரு பில் கேட்ஸு இல்லை வந்து ஒரு CEO ஒரு பெரிய அளவுல இந்த ஃபீல்டில் ஒரு நூற்றுக்கணக்கான கோடிகள் சம்பாதிக்கணும்னா அதுக்கு தடையை கொடுப்பார். அப்போ அந்த சனி திசை அவருக்கு வந்திருக்க கூடாது. புதன் திசை எக்ஸலண்டா இருக்கும். ஆனா புதன் திசை வரலையே. நம்ம உழைக்கக்கூடிய 30 வயசுல இருந்து ஒரு 50 வயசுக்குள்ள உழைக்கக்கூடிய வயசுல இவருக்கு புதன் திசை வந்திருந்தா ஒரு நூற்றுக்கணக்கான கோடிகளை சுந்தர் பிச்சை மாதிரி இவரும் சம்பாதிச்சிருப்பாரு. ஆனா அந்த சனி திசை வர்றது அதுக்குத்தான் தடை தாமதத்தை கொடுக்குமே. அந்த வளர்ச்சியுடைய வேகத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்தும், குறைச்சு வழங்கும்னு வச்சுக்கலாமே ஒழிய சாப்பாடு துணிமணிக்கெல்லாம் அப்படிலாம் கஷ்டப்பட மாட்டார், நல்லா தான் இருப்பார். சனி திசையும் வந்து பெரிய நெகட்டிவ் செய்யாது. செவ்வாய் பார்க்கறது குறைவு தான். ராஜயோகாதிபதி பார்வைன்னு எடுத்துக்கிட்டா கூட பாவத்துவ பார்வை, காரக ரீதியா பாவத்துவ பார்வை தான். மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறதுனால அந்த ஆதிபத்தியத்தை கெடுப்பார். தம்பி தங்கை இருக்காங்களான்னு கேட்டேன், சனி திசையில என்ன நடக்கும்னாரு. அப்பா வந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு, சனி சிம்மத்தை பார்க்கிறாரு. சனி திசை வந்தோடனே அப்பா இருக்க மாட்டாருங்க அப்படின்னு. புரியுதுங்க, எனக்கே வந்து தெரியும், நானே கணிச்சிட்டேன் அப்படின்னாரு. அடுத்து வந்து தம்பி தங்கைகள் இருக்கிறாங்களா அப்படின்னா ஒரே ஒரு தம்பி தான், செவ்வாய், சனி பார்த்த செவ்வாய், செவ்வாய் திசையிலே தம்பி வந்து இறந்துட்டாருங்க அப்படின்னு வந்து சொன்னாரு. அவ்வளவுதாங்க jothidam. மற்றபடி வந்து உயிர் காரகத்துவத்தை சனி கெடுத்ததுனால பெருசா உங்களை பாதிப்பை ஏற்படுத்தாம ஜட காரகத்துவமான அந்த மூன்றாம் இடத்தை முயற்சி மூலியமா நன்மைகள் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் வந்து கொடுப்பாரு. எல்லாமே வந்து அந்த செவ்வாயுடைய பார்வை ஆதிபத்திய ரீதியா 5ஆம் அதிபதியுடைய பார்வை 12ஆம் அதிபதியுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டா கூட காரக ரீதியா சனியை செவ்வாய் பார்க்கறது வந்து கொஞ்சம் குறைவு தான். அவர் சனி செய்யக்கூடிய நன்மைகளை குறைப்பாரு. அதே நேரத்தில் சனி பெரிய கெடுதல்களை வழங்கிடுவார். ஆனால் மூன்றாம் இடத்து சனி பெரிய கெடுதல்களை வழங்க மாட்டாரு. திருமண வாழ்க்கை இந்த மாதிரி விஷயங்கள்ல கெடுதலா ஒரு வேலை பண்ணணும்னா ரெண்டாம் இடத்துல பாவத்துவ அமைப்புகள்ல இருக்கணுங்க. பெருசா கெடுக்காது அப்படிங்கறத என்னுடைய ப்ரெடிக்ஷன். சனி திசையும் பெரிய லெவல்ல வந்து இவரை வந்து கெடுத்துறாது. அதே நேரத்துல அந்த சுபத்துவ பாவத்துவ படிநிலை அமைப்புகள்ங்காங்கல்ல, அந்த நூற்றுக்கணக்கான 50, 20, 10 அந்த கோடிகள் சம்பாதிக்கிற அளவோட இதை தீர்மானிக்கிறது தசாபுத்தி அமைப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகள், அதை வச்சுதான் நம்ம கணிக்கணும். இவருக்கு புதன் திசை ஒருவேளை இந்த 30 வயசுலேயே வந்திருந்தீங்கன்னா இவர் வந்து நூற்றுக்கணக்கான கோடிகளை வந்து அதன் புதனுடைய துறைகள்லேயே வந்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இருந்திருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய ப்ரெடிக்ஷன். வெளிநாடு போவாரா? தாராளமாக போவார். குரு திசையிலேயே, அதாவது குரு திசையில இன்னும் 6 வருட காலம் வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இவருக்கு இருக்குது. குரு திசையில சூரிய புத்தியில திருமணத்தை முடிச்சுட்டு சந்திர புத்தி, அட்டமாதிபதியாக வரக்கூடிய சந்திர புத்தியில வெளிநாடுக்கு போகக்கூடிய அமைப்புகள், செவ்வாய் புத்தியில குழந்தை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் வரும். இந்த மாதிரி நபர்கள் வந்து வெளிநாடுக்கு போகக்கூடிய, அடிக்கடி போகக்கூடிய 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவமாக உள்ள நபர்கள் வந்து அது ரிலேட்டடாக 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவமாக உள்ள ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. சுக்கிரன் ஆட்சியாக இருந்தால் கூட ராகுவோட இணைந்து சென்று பார்வத்துவ அமைப்புகள்ல இருக்கிறதுனால அது ரிலேட்டடாக சுக்கிரன் கொஞ்சம் வலுவிழந்த அதே நேரத்தில் பெரிய பாவத்துவ அமைப்புகள்ல இல்லாமல் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் வந்து மேட்ச் பண்ணி பார்க்கக்கூடிய அமைப்புகள்ல வந்து திருமணம் முடிச்சிட்டாங்கன்னா பெரிய நெகட்டிவாக வந்து இவர் சந்திக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே குருஜியோட ஸ்டூடெண்ட் அவங்கள்ட்ட ஏற்கனவே ஜாதகம் பார்த்துருக்கானாரு, அதனால இதை வந்து உங்க கூட பகிர்ந்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த வீடியோ வந்து இன்னைக்கு போடுறேன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல வீடியோவோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.